السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله، ما بعد. قال الله تبارك وتعالى في القرآن العظيم: لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله العظيم. சங்கை பொருந்திய அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் 12 நோன்பை நிறைவு செய்திருக்கிறோம். 13வது தராவிகை முடித்த நிலையிலே அல்லாஹ் இந்த மஜ்லிஸிலே நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். எல்லா அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இன்னும் எதிர்வரக்கூடிய நாட்களில் உடல் ஆரோக்கியத்தோடு நோன்பு நோற்பதற்கும் உடல் ஆஃபியத்தோடு தராவி தொழுகை உட்பட அனைத்து தொழுகைகளை நிறைவேற்றுவதற்கும் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் நல்லருள் புரிவானாக. அல்லாஹுடைய கிருபையினால் குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட இடங்களிலே அல்லாஹ் இந்த மனித சமூகத்திற்கு வழங்கிய அருட்கொடை குறித்து அல்லாஹ் பேசுகிறான். இந்த மக்களுக்கு, இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்த அருள்கொடை கொஞ்ச நஞ்சம் அல்ல. وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا إِنَّ اللَّهَ لَغَفُورٌ رَحِيمٌ. அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அருள்கொடையில் நீங்கள் எண்ணி பார்க்க முற்பட்டால் உங்களால் எண்ணிவிட முடியாது என்று அல்லாஹ் திட்டவட்டமாக சொல்லுகிறான். வமா பிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ், உங்களிடம் இருக்கும் அனைத்தும் அல்லாஹ்வின் அருட்கொடையில் நின்று உள்ளதாகும். இந்த மனிதன் சொல்லுவது போன்று நான் சம்பாதிச்சேன், நான் பண்ணேன், நான் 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 என்று மனிதன் சொல்லிக் கொண்டிருக்கிறான். எதுவுமே மனிதனுடையது அல்ல, மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டதுதான் அல்லாஹுடைய அருட்கொடை. அல்லாஹுடைய அருட்கொடை இருக்கிறதே மனிதனுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, ஒரு பொருளை அழிப்பது என்பது ரொம்ப லேசு, ஆனால் அதை உருவாக்குவது என்பது கஷ்டம். அல்லாஹ் இந்த வானத்தை, பூமியை இந்த மனித சமூகத்திற்காக அல்லாஹ் வழங்கியிருக்கக்கூடிய இந்த அருட்கொடையை ஒரு மனிதன் எண்ணி பார்க்க முற்பட்டால் கூட நிச்சயமாக முடியாது. இன்னைக்கு உடல் இருக்கு, உடம்புல கண்ணு எங்க இருக்கணும், கை கால்கள் எங்க இருக்கணும், மூளை மனுஷனுக்கு எங்க இருக்கணும். நம்ம சாப்பிடுறோம், நிறைய சாப்பிடுறோம், என்னென்னமோ சாப்பிடுறோம், விதவிதமா சாப்பிடுறோம். யோசிச்சு பாருங்க, எல்லாத்தையும் போட்டு அந்த கலவை, அந்த அரைக்கக்கூடிய அந்த மிஷின்ல போட்டு அல்லாஹ் நினைச்சு பார்க்கணும். ஒரு பக்கம் அல்லாஹ் என்ன செய்யறான், ரத்தமாக்குறான். ஒரு பக்கம் சக்தியை கொடுக்கக்கூடிய எலும்புகளுக்கு சில சக்திகளை கொடுக்கறான். ஒரு பக்கம் கழிவுகள் அல்லாஹ் வெளியேற்றுறான். அருமையானவர்களே, இதுவெல்லாம் அல்லாஹ் நியாமத் என்று சொல்லி காட்டுகிறான் குர்ஆனிலே. என்னுடைய நியாமத், என்னுடைய நியாமத்துகளை நீங்கள் என்ன செய்ய முற்பட்டால் நிச்சயமாக உங்களால் கணக்கிட்டு கூட பார்க்க முடியாது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் உங்களில் இந்த நியாமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்கள் இருக்கிறீர்களே, நாம் வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு ஆனால் நன்றி செலுத்தக்கூடிய மக்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள். கப்பலிலே செல்லக்கூடிய அவர்களை மலை முகடுகளை போன்று அலை சூழ்ந்து கொள்ளுமையானால் அல்லாஹுக்கே வழிபட்டு அந்தரங்க சுத்தியுடன் அவனிடம் பிரார்த்திக்கின்றனர். சுருக்கமாக சொன்னா இந்த ஆயத்து என்ன சொல்லுகிறது? தனக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டு விட்டால் அடியான் அழுது புலம்புகிறான் அல்லாஹ்விடத்திலே. ஆனால் அவன் அவர்களை கரை சேர்த்து விட்டால், அந்த கஷ்டத்திலிருந்து அவனை காப்பாற்றி விட்டால், அவர்களில் சிலர்கள் நடுநிலையாளர்களை போன்று தனக்கு எந்த துன்பமும் ஏற்படாதவர்களை போன்று அவர்கள் நடந்து கொள்கிறார்கள். என்றாலும் மிகவும் நன்றி கெட்ட பெரும் துரோகிகளாக தவிர அவர்கள் இல்லை. நாம் அத்தாட்சிகளை நிராகரிக்கவில்லை என்று அல்லாஹ் இன்னொரு வசனத்திலே குறிப்பிடுகிறான். அருமையானவர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, உனக்கு ஒரு கடியானுக்கு ஒரு கஷ்டம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா கஷ்டத்தை கண்டு புலம்புகிறான், அழுது புலம்புகிறான். அவனுக்கு நாம் அந்த கஷ்டத்திலிருந்து அவனை நாம் விடுதலை பெற செய்து விட்டால் ஒன்றுமே நடக்காததை போன்று நடுநிலையாளர்களை போன்று நடந்து கொள்கிறான் என்று அல்லாஹ் நன்றி கெட்டவனாக மாறிவிடுகிறான் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, நன்றியுடைய விஷயத்திலே நபிமார்கள் எப்படி நடந்து கொண்டார் என்று வரலாறு சொல்லுகிறது. கிட்டத்தட்ட 90 வயதிலே சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். யா அல்லாஹ், எனக்கு வயது முதிர்ந்து விட்டது, எனக்கு என்ன செய்ய, எனக்கு ஒரு வாரிசை கொடு, ஒரு வாரிசை எனக்கு உருவாக்கி கொடுன்னு சொல்லி என்ன செய்யறாங்க? சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? ரெண்டு பேரையும் மகனாக பெற்றெடுத்தார்கள். உடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹபலி அலல் கிபரி இஸ்மாயில் வ இஸ்ஹாக் இன்ன ரப்பி லஸமீஉத் துஆ. உடனே என்ன செஞ்சாங்க? இஸ்மாயிலும் இஸ்ஹாக்கையும் முதுமை நிலையில் எனக்கு வழங்கிய அல்லாஹ்வே உனக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் அல்லாஹை புகழ்ந்து நன்றி செலுத்தினார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை நாம் பார்க்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் என்ன செஞ்சான்? அவர்களை ஏற்றுக்கொண்டவர்கள் 80 நபர்கள், சொற்பமானவர்கள். இந்த உலகத்தில் அதிகமாக வாழ்ந்த நபி, அதிகமான வயதுடைய நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம். ஒரு கட்டத்திலே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹ் சொன்னா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் உங்களை பார்த்து, நூஹே உங்களை ஈமான் கொண்டவங்களா என்ன செஞ்சிருங்க, ஒரு கப்பல்ல ஏத்திக்கிட்டு என்ன செஞ்சிருங்க, நீங்க நாடு கடந்து போயிடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஹிஜ்ரத் செய்ய வச்சான். நீண்ட வரலாறு. ஹிஜ்ரத் செஞ்சு அவர்களுடைய கப்பல் ஜூதி என்று சொல்லக்கூடிய மலையின் மீது மோதி நின்ற பொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். எப்படி துஆ செஞ்சாங்க? யா அல்லாஹ், இந்த வெள்ள பிரளயத்திலிருந்து யா அல்லாஹ் என்னுடைய உம்மத்தையும் என்னைய நீ காப்பாத்திட்டே யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும். அநீதி இழைத்த அந்த கூட்டத்தார்களை விட்டும் யா அல்லாஹ் என்ன நீ காப்பாத்திட்டே யா அல்லாஹ், உனக்கே எல்லா புகழும் என்று அவர்கள் துஆ செய்தார்கள். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படித்தான் ஒவ்வொரு நபிமார்களும் தங்களுக்கு ஏற்பட்ட நலவான அல்லாஹ் வழங்கிய அருட்கொடைகள் குறித்தும் அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனைகள் குறித்தும் என்ன செய்கிறார்கள்? அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சியாக இருப்பார்களோ அப்பொழுதெல்லாம் அல்லாஹை புகழ்ந்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதெல்லாம் அவர்களுக்கு சோதனை ஏற்படுமோ சோதனையின் பொழுதும் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவார்கள். இது நபியுடைய பழக்கமாக இருந்தது. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நவ்வாஸ் இப்னு சமான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆசை ஆசையா ஒரு ஒட்டகம் வளர்த்தாங்க. திடீர்னு அந்த ஒட்டகம் காணாம போயிடுச்சு. அந்த ஒட்டகம் காணா போன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறாங்க. திரும்ப கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்கலனாலும் அல்ஹம்துலில்லாஹ், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்விடத்திலிருந்து அது வந்துச்சு, மீண்டும் அல்லாஹ்வுக்கே திரும்ப போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. இந்த நேரத்துல அந்த ஒட்டகத்தை யார் எடுத்தான்னு சொன்னா, ஒரு அரபிகளிலேயே உயர்ந்த குலமான ஒரு குலத்தார்கள், குறைஷி குலம் மாதிரி ஒரு குலத்தை சார்ந்த ஒரு கோத்திரத்தாளுடைய ஒருத்தர் திருட்டு போயிட்டார். ஒரு வகைரா சார்ந்தவர் வச்சுக்குவோம், திருட்டு போயிட்டார். இதை யாரு பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொன்னா, அந்த குலத்திலேயே அந்த கோத்திரத்தார் அந்த வகையிலாலேயே ஒரு சாலியான பெண்ணு, இளம் வயதுடைய பெண்ணு திருடிட்டு வந்ததை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த ஒட்டகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒட்டகமாச்சே அப்படின்னு சொல்லி அவங்க பார்த்துட்டே இருந்தது மட்டும் இல்ல, ராவோட ராவா என்ன செய்யறாங்கன்னா அந்த ஒட்டகத்தை அவுத்துக்கிட்டு போய் அதுல ஏறி அவங்க உட்கார்ந்து நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வீட்டுல போய் கட்டிட்டு வந்துடுறாங்க. இந்த அம்மா காலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்தா ஒட்டகம் நிக்குது. உடனே அல்லாஹ் புகழ்ந்து அல்லாஹ் நன்றி செலுத்தி துவா செஞ்சாங்க. சஹாபாக்களை எதிர்பார்த்தாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது ஸ்பெஷலா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமா ஏதாவது சொல்லுவாங்கன்னு ஒவ்வொரு சஹாபாக்களும் எதிர்பார்த்துட்டு பார்த்தா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் புகழ்ந்தாங்க, நன்றி செலுத்துறாங்க, முடிஞ்சு சைலண்ட் ஆயிட்டாங்க. சஹாபாக்கள் வந்து கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் ஒட்டகம் தான் கிடைச்சிச்சு, அதுக்கு நீங்க ஏதாவது பரிகாரம் செய்வீங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, என்ன பரிகாரம் செய்யணும்? அல்ஹம்துலில்லாஹ், எனக்கு என்னிடத்திலிருந்து திருட்டு போன அந்த ஒட்டகத்தை அல்லாஹ் மீட்டு கொடுத்தானே நான் துவா செஞ்சேனே, அல்ஹம்துலில்லாஹ் சொன்னனே, எல்லா புகழும் இறைவா உனக்கேன்னு சொன்னனே, இதை விட வேற என்ன நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, தனக்கு ஏற்பட்ட அந்த துன்பம் என்ன துன்பம்? ஒட்டகம் காணா போச்சு, மனசு கஷ்டம். இன்னைக்கு நமக்கு ஏற்படுதா இல்லையா? நம்மள்ட்ட இருந்து ஒரு பொருள் காணா போச்சுன்னா ரொம்ப கவலைப்படுறோமா இல்லையா? அப்ப அந்த அருட்கொடை காணா போன அந்த அருட்கொடை மீண்டும் கிடைச்சிருச்சுன்னும் போது அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு சொன்னாங்களே, இதை விட வேற என்ன வேணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அருமையானவர்களே, அப்போ என் நிலையிலும் நாம் அல்லாஹ்வை புகழ்வது, அது சோதனையாக இருந்தாலும் சரிதான், நலவாக இருந்தாலும் சரிதான், அல்லாஹ்வை புகழ்ந்து ஒரு மனிதன் தன்னுடைய அந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தக்கூடிய, அந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக ஆக வேண்டும் என்று குர்ஆன் சொல்லுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு யூதனை வளர்த்துட்டு வந்தாங்க. ஒரு சின்ன குழந்தை, ஒரு 7 வயசுல வந்த யூதன். எப்படி ஹஸரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மாதிரி என்ன ஒரு 7 வயசுல ஒரு யூதன் என்ன செஞ்சான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பணிவிடை செஞ்சிட்டு இருந்தார். திடீர்னு அவருடைய மரண நேரம் நெருங்கிடுச்சு. அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, நேரா அந்த யூதனை பார்க்கறதுக்கு வராங்க. பார்க்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, வா, இத்தனை ஆண்டுகளா என்கிட்ட இருந்த, இப்போ நேரம் நெருங்கிடுச்சு, கலிமா சொல்லி நீ முஸ்லீம் ஆயிடு அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லும்போது அந்த சிறுவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சொன்ன உடனே அவங்க அப்பாவை பார்க்கறான். அத்தாவை இப்படி பார்த்தான். அப்போ அத்தா சொல்றாரு, மகனே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாருன்னு அதை கேளுப்பான்ட்டாங்க. உடனே என்ன செஞ்சான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லிட்டாரு சிறுவர். கலிமா சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரா வந்தாங்க, சஜிதால விழுந்த, யா அல்லாஹ் எல்லா புகழையும் அல்லாஹ் உனக்கே நன்றி செலுத்தினாங்க.
அப்போ ஒரு துன்பம் நேர்ந்தாலும் ஒரு இன்பம் நேர்ந்தாலும் எதுக்குமே என்ன செய்யணும், அது எதுவாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுடைய அருட்கொடை. உடனே அதுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த நற்பண்பு நபிமார்கிட்ட இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்பட அனைத்து நபிமார்கள் நன்றி செலுத்தினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் என்ன செஞ்சான், அவங்க செஞ்ச ஒரு சின்ன தவறுக்காக உலகத்துக்கு அனுப்பிட்டான். எங்க வந்தாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம்? இலங்கையிலையும் அம்மையார் ஹவ்வா அம்மையார் அலைஹிஸ்ஸலாம் அவங்களே அரஃபா மைதானத்துல அல்லாஹ் என்ன செஞ்சான், இறக்கிட்டான். இப்போ ரெண்டு பேரும் ஒண்ணு சேரக்கூடிய ஒரு நேர தருணம் ஏற்படுது. அப்போ தன்னுடைய பாவத்தை எண்ணி ஸல்லல்லாஹு அலைஹி, அதாவது அல்லாஹ் இடத்துல அவங்க துஆ செஞ்சு முடிச்ச பிறகு ரெண்டு பேரையும் அல்லாஹ் ஒண்ணு சேர்த்த உடனே அடுத்த நிமிஷமே சஜிதால விழுந்தாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் உனக்கே எல்லா புகழும், உனக்கே நன்றி. அந்த நன்றி உள்ள குணம் நபிமார்களிடத்திலிருந்து என்ன செய்யணும், எல்லா மூமின்களுக்கும் வரணுன்றது தான் இந்த நோக்கமா இருக்கு. அதனால்தான் அல்லாஹ் சொன்னான், உங்களுக்கு நான் வழங்கி இருக்கக்கூடிய அருள்கொடைகள் கொஞ்ச நஞ்சல்ல. வயின் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, நான் உங்களுக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருள் கொடைகளை நீங்கள் எண்ணி பார்க்க முற்பட்டால் லா துஹ்சுஹா, உங்களால் எண்ணிவிட முடியாது என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையான் திருமறையிலே அழகா பதிவு செய்கிறான். அருமையான அல்லாஹ் நல்லடியார்களே, நாம நம்மளை அல்லாஹ் ஏழ்மை நிலையிலும் வைத்திருப்பதும் ஒரு அருட்கொடையே, நமக்கு செல்வத்தை கொடுத்திருப்பதும் ஒரு அருட்கொடையே. இது ரெண்டுக்கும் மத்தியில நடுநிலையா வச்சிருக்கான் பாத்தியா, இதுவும் ஒரு அருட்கொடை. எப்படி ஏழ்மை நிலை அல்லாஹ்விடத்துல கேள்வி கணக்கு கேட்க வேண்டிய, கேள்வி கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, ஒரு ஏழை ஒரு செல்வந்தரை விட 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி சொர்க்கத்துக்கு போயிடுவார், 500 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால ஒரு ஏழை என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, அல்லாஹ்விடத்துல கணக்கு கொடுக்கணும், அல்லாஹ் செல்வத்தை கொடுத்தனே அது கணக்கு எடுத்துருவான்னு சொல்லுவான், அப்போ அதுக்கு அவசியம் இல்லை. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம அமித்னி மிஸ்கீனா வ அஹீனி மிஸ்கீனா, இறைவா என்னை உலகத்தில் வாழும் காலமெல்லாம் ஏழையாகவே ஆக்கு. ஒரு நாளையில கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணக்காரன் ஆக்குன்னு கேட்கல, பரக்கத்துக்கு துஆ செய்யல. யாருக்கு திரும்ப துஆ செஞ்சாங்க? சஹாபாக்கள் வந்து கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ் எனக்கு பரக்கத்துக்கு துஆ செய்யுங்க, வறுமை நிலை என்னை வாட்டி எடுக்குதுன்னு யார் சொல்லுவா? சஹாபாக்கள் கேட்பாங்க, சஹாபாக்கள் வந்து துஆ செய்வாங்க. தன்னுடைய வாழ்க்கையில ஒரு காலத்துல கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சதில்ல, எனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்யின்னு சொன்னதில்லை, என்ன செஞ்சதில்லை, என்னை வந்து செல்வந்தனாக்குன்னு சொன்னதில்லை. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ் இந்த மலை இருக்கு பாத்தீங்களா உஹது, இதை நான் தங்கமா மாத்தி தரேன்.
நபிமார்களுக்கு ரொம்ப வெகு தூரம் இல்லை, அல்லாஹ்வுக்கு மாத்தி கொடுக்க ரொம்ப தூரத்துல இல்ல, தங்கமா மாத்தி தரேன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க சொல்லுவாங்க. அப்ப கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேண்டாம் வேண்டான்றுவாங்க. காரணம் என்ன தெரியுமா? ஏழை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழைகளை நேசித்தார்கள். அதனால ஏழ்மை நிலையும் அருட்கொடையே, அதே மாதிரி செல்வ நிலையும் ஒரு அருட்கொடையே. அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருக்கான்னா தன்னுடைய பாதையில செலவு செய்வதற்காக செல்வத்தை கொடுத்திருக்கான். சரி, ரெண்டுக்கும் மத்தியில நடுநிலையா வச்சிருக்கான்னா அதுவும் அல்லாஹ்வுடைய அருட்கொடை. செல்வமும் இல்லை, ஏழ்மை நிலையும் இல்லை. ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, நடுநிலையா அல்லாஹ் நம்மளை வச்சிருக்கான் பாத்தீங்களா, இதுவும் அல்லாஹ்வுடைய அருட்கொடை என்பதை நாம் உணர்ந்து இதற்கும் நாம் நன்றி உள்ளவர்களாக, நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக நாம் மாறுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதை சொல்லுகிறோமோ எதை கேட்கின்றோமோ அதன் பிரகாரம் நடக்கக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்து.